வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு எதிர்பாராத ஒரு திருப்புமுனையான ஒரு நாள் அப்படின்னு சொல்லித்தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதாவது நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன். அதாவது கோயம்புத்தூருக்கு போகாமல் நம்ம வாய்தா அட்டன் பண்ணாமல் அடுத்த தடவை கூட பார்த்துக்கிறலாம், நம்ம எப்படியும் வந்து இவ நான் வந்தால் இவளும் வர்றேன்ப்பா, ஒன்று நான் பஸ்ஸில் போகிறேன் அப்படின்னு சொன்னால் என் பின்னாலேயே இன்னொரு பஸ்ஸில் இவ ஏறி வந்து உட்காருவா, இல்லையா அங்கே போனாலும் வந்து உட்காந்துக்கிட்டு ஏதாவது இந்த மதுரை கோர்ட்டுக்கு போனப்போ உட்காந்துக்கிட்டு கண்ணீர் விட்டு சீன் போட்டால் பாருங்கள், இதை மாதிரி சீன் போடுவா அப்படிங்கிறதுக்காக எவ்வளவோ அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணேன். ஆனால் முடியவே இல்லை. அது தவிர்த்து கண்டிப்பாக இந்த தடவை நான் வந்து கோர்ட்டுக்கு அங்கே போயே ஆகணும். 100க்கு 200% நாங்கள் இருக்கணும். அது வந்து என்னங்கிறத நான் வந்து உங்களுக்கு நான் பின்னால் நான் சொல்கிறேன் விவரமாக. இப்போ நான் கிளம்பிட்டேன். ஆக்சுவலாக நான் வந்து தனியாக போகிறதுக்கு தான் பிளான். நேற்று நைட்டு வரைக்கும் இதில் எந்த முடிவுலையும் மாற்றம் கிடையாது. சுமி கூட என்ன எவ்வளவோ சொல்லுச்சு, நீங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு போகிறது, நீங்கள் ஆரப்பாளையம் போகிறதோ இல்லை எதுவுமே யார்கிட்டையுமே சொல்ல வேணாம், நீங்களாக வந்து சத்தம் இல்லாமல் வந்து பஸ்ஸில் போயிட்டு நீங்கள் பஸ்ஸில் வந்துருங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னாப்புல. அப்புறம் நான் சொன்னேன், ஏப்பா நம்மக்கிட்ட 2 கார் இருக்குது, ஒன்று பெரியவன் ஒரு கார் வச்சுருக்கான், என் காரு இங்கே சும்மா தான் நிற்கிது, இந்த கார் எடுத்துகிட்டு நான் கிளம்புறேன். ஏன்னா ஒத்தையில் வந்து இப்போ நான் அங்கேருந்து பஸ்ஸில் போகிறது வர்றது, அங்கே இறங்கி இன்னும் ரூம் போடுறதுக்கு ஒரு இடத்துக்கு போகணும், அப்புறம் அங்கே ரூமில் தங்கிட்டு திருப்பி காலையில் எழுந்திரிச்சு கோர்ட்டுக்கு வந்து அவசர அவசரமாக போக வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் கார் 1க்கு 2 நம்ம வீட்டில் நிற்கிதுல, இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? நான் என் காரில் போகிறதுக்கு நான் யாருக்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும்? அவகிட்டலாம் எனக்கு பயமும் கிடையாது, கேட்கணுங்கிற அவசியமும் கிடையாதுப்பா. அதனால் நீ எந்த கவலையும் பட வேணாம், நான் பாட்டுக்கு கார் எடுத்துகிட்டு நானாக சிங்கிளாக போயிட்டு சிங்கிளாக வர்றேன் அப்படின்னு சொல்லி நேற்று நைட்டே கமிட்மெண்ட்டு கொடுத்துட்டேன். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு கார் எடுத்து நல்லா தொடச்சி கிடச்சி க்ளீன் பண்ணி சரி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது காரில் வந்து ரன்னிங்கில் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு வீடியோ போடுறதுக்கு. அப்போ இவளுடைய ஃபோன் வருது, சூர்யாவுடைய ஃபோன். சூர்யா இங்கே வச்சிருக்கிற ஒரு துப்பு கொடுக்குற ஆள், ஒரு விழுதுகள் அப்படின்னு வச்சுக்கிறோமே, அவங்க வந்து ஏதோ சொல்லியிருப்பாங்க போல், சிக்கா மாமா அந்த மாதிரி காரில் கிளம்பி போய்கிட்டு இருக்கிறாரு, அங்கே சுமி வீட்டுக்கிட்டையும் ஸ்பை இருக்குது கருப்பாடு, அதே மாதிரி வர்ற வழியிலையும் யாரோ ஒரு ஸ்பை இவளுக்கு வந்து தகவல் சொல்லிட்டாங்க. இவ யதார்த்தமாக எனக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி ஃபோன் பண்ணுறா. என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். கோயம்புத்தூருக்கு போகணும், எப்போ வர்ற அப்படின்னு கேட்குறா. நான் சொன்னேன், கோயம்புத்தூருக்கு போகிறதுக்கு இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, நான் மத்தியானத்துக்கு மேலே நான் போய்க்கிறேன், நீ வந்து போகிறதா இருந்தால் நீ தனியாக பஸ்ஸில் போய்க்கப்பா அப்படின்னா. அப்போ நீ எப்படி போகிற அப்படின்னு சொல்லி கேட்டா. நானும் அதே மாதிரி தான்ப்பா பஸ்ஸில் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே வாப்பா அங்கேருந்து கண்ணீர் மல்க அழுது, என்னையவே நீ ஏமாத்துறியா, இது வரைக்கும் எனக்கு நீ நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கியா? இல்லை இல்லை, நான் எவ்வளவோ விஷயங்களை உனக்கு வந்து துரோகம் பண்ணாலும் ஆடியோக்கள் கொடுத்தாலும் நீ என் விஷயத்தில் இது வரைக்கும் அந்த மாதிரி பொய் சொன்னதே கிடையாது. எதுனாலும் நான் இங்கே இருக்கேன், இதை பண்ணுறேன், காரில் போகிறேன், டூ வீலரில் போகிறேன் அப்படின்னு சொல்லி எதுனாலும் உண்மையை பேசுவியே. இன்றைக்கி எதுக்கு நீ காரில் கிளம்பி வந்துட்டு எதுக்கு நீ வந்து பஸ்ஸில் போகிறேன்னு சொல்லி என்கிட்ட பொய் சொல்கிற அப்படின்னு கேட்டா. நான் வந்து உண்மையிலேயே வந்து நான் பஸ்ஸில் தான்ப்பா போக போகிறேன், காரில் போகலப்பானே. எனக்கு தகவல் வந்துருச்சு. இதோட உன் பழக்க வழக்கத்தை நிறுத்திக்கிறியா, இல்லை எனக்காக இத்தனை வருஷம் 5 வருஷம் நம்ம வாழ்ந்துட்டோம், ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் இந்த கோர்ட்டு கேஸுங்கிறதுக்கு மாத்திரம்தான் நீ என் கூட ஒன்றா வர்ற போகிற வர்ற. இது வரைக்கும் நீ 6 நாள் ஆச்சு என்னை விட்டு பிரிஞ்சு, இன்னையோட 7வது நாள். இப்போ வரைக்கும் உன்னை நான் ஏதாவது ஒரு தொந்தரவு பண்ணியிருக்கேனா, இல்லை உனக்கு ஏதாவது ஃபோன் பண்ணியிருக்கேனா, இல்லை உனக்கு இப்படி வா அப்படி வா இதை வாங்கிட்டு வா அதை வாங்கி கொடு, நண்டை வாங்கு மீனை வாங்கு குடலை வாங்குன்னு ஏதாவது உன்னை டார்ச்சர் பண்ணேனா? கிடையாதுல்ல. உன் விஷயத்தில் நான் உன்னை விட்டுட்டேன்ல, உன் குடும்பமாக போய் வாழ்கிறேன்னு எனக்குன்னு சொல்லி நீ வர்றதே அந்த ஒரு நாள் 2 நாள் தான். இந்த மதுரை கேஸுக்கு வந்த நம்ம 2 பேரும் எவ்வளோ நேரம் மீட் பண்ணோம்? ஒரு அரை மணி நேரம் கூட கிடையாது. அதை எனக்கு ஒரு புளியோதரை வாங்கி கொடுத்ததையே உன் பொண்டாட்டி அவ்வளோ தூரம் பொங்கு பொங்குன்னு பொங்கிட்டா. அப்படி இருக்கும்போது பார்க்குறதே இந்த மாதிரி கோர்ட்டுக்கோ வாய்தாவுக்கோ கேஸுக்கோ போகும்போது தான் பார்க்குறோம். இப்பயும் நீ வந்து என்னை வந்து அவாய்ட் பண்ணிட்டு பொய் சொல்லிட்டு அப்போ என்னை முழுசாக நீ வந்து தலை முழுகுன்னு நீ நினச்சிட்டியா? இல்லை நான் வந்து உனக்கு காருக்கு எதுவும் டியூ பணம் கொடுக்காம இருந்தேனா? ஒரு மாதம் நீ டியூ கொடுத்தா ஒரு மாதம் நான் கொடுக்குறேன், 2 பேர் நிறந்து தானே செலவு பண்ணோம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஒரு உன் பொண்டாட்டி கூட போயிட்டேன்னொன்னே உன் பொண்டாட்டி தலையான மந்திரம் ஓதுன உடனே என்னைய நீ முழுசாக அவாய்ட் பண்ணுறியா? என்னைய பார்த்தா உனக்கு இறக்கமே வரலையா? என்னைய பார்த்தா உனக்கு கொஞ்சம் கூட கருணை இல்லையா அப்படின்டா. நான் சொன்னேன், இவ்வளோ பேசுகிறவ அன்னைக்கு செவத்தில் என்னைய மண்டையை முட்டின பற்றியா அடித்து மண்டை மூளை கலங்கி போய் ஆதரவு இல்லாமல் நான் போய் என் தங்கச்சிகள்கிட்ட உட்காந்து அழுகும்போது நீ எங்கே போன? இதே ஒரு வார்த்தை என்னுடைய திலீபாவுக்கு என்னுடைய மகனுக்கு பாலா இருக்கான், என்னுடைய அம்மா இருக்குது, எங்கள் அன்னைங்க இருக்காங்கன்னு சொன்ன வார்த்தை 5 வருஷமாக இதே திலீபா கோகுலுக்காக தானே நான் இருந்தேன், உங்களுக்கு எல்லாம் செஞ்சேன்ல. அப்படி இருக்கும்போது நீ இப்போ மாத்திரம் அவாய்ட் பண்ணி போகிறது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி என் பேரையே சொல்லாமல் நீ போறியே, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அவ சொன்னா, நான் இன்றைக்கி கூட ஒன்று சொல்கிறேன் சிக்கா, கூட்டு போய் திலீபா கோகுல் முன்னால் இனிமே, ஏன்னா பாலா வந்து நேற்று ஒரு சின்ன விஷயம் நடந்திருக்கு, உங்கள்கிட்ட நான் சொல்லலை, இப்போ சொல்கிறேன், அந்த தகவல் எனக்கு வந்துருச்சு. ஹாஸ்டலில் இருக்கிற அவரே சொல்லிட்டார். அதாவது பாலா போய் அங்கே தகராறு பண்ணியிருக்கான். யாரை? அந்த ஹாஸ்டலில் இருக்கிற அவரை போய் தகராறு பண்ணி என்ன சாப்பாடு இப்படி போடுறீங்க அப்படி போடுறீங்கன்னு சொல்லி ஏதோ ஏதோ திட்டுனானா, வார்த்தைகளை வேற விட்டுருக்கானா. அதோட இவளுக்கு அது ஃபோன் வந்திருக்கு. ஃபோன் வந்து இவ வந்து பதிலுக்கு இனிமே பாலா வந்து அங்கே விட்டுறாதீங்க, பாலாவுக்கும் திலீபா கோகுலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமே அவங்க 2 பேருக்கும் ஒரே அப்பா சிக்கா மத்திரம்தான், அவர் வந்தாலோ நான் வந்தாலோ மட்டும்தான் அவங்கள பார்க்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்று காரசாரமாக விவாதம் பண்ணி அவர்கிட்ட ஹாஸ்டலில் உள்ளவர்கிட்ட சொல்லிட்டாலாம். இப்போ இன்றைக்கி என்கிட்ட என்ன சொன்னால், நான் வந்து இன்றைக்கி உன்னை கூட்டு போய் திலீபாக்கிட்டையும் கோகுல்கிட்டையும், சிக்கா தாண்டா இனிமேல் உனக்கு அப்பா, இனிமேல் அவர் தாண்டா எல்லாமே, அவர் தான் இனிமேல் உங்களை படிக்க வைக்க போகிறதும் அவர் தான், இனி உங்களுடைய வருங்காலத்துக்கு எல்லாம் செய்ய போகிறதும் அவர் தான், உன்னைய ஒரு பைலட்டாவோ டாக்டராவோ ஏதாவது ஒன்று ஆக்கி அழகு பார்க்க போகிறதும் அவர் தான். அதனால் பாலானால் 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. இனிமேல் முழுக்க முழுக்க இவர் தான் அப்பான்னு சொல்லி உன்னைய கைப்பிடிச்சி என் மையன் திலீபா கோகுல் மேலே கையை வச்சு நான் ஒப்படைக்கலாம். நாளைக்கு எனக்கு ஏதோ ஒன்று நாளை பையனா நான் வெளியே இருக்கேன், திடீர்னு சூர்யா சொன்னது, திடீர்னு நான் வெளியே இருப்பேன், திடீர்னு இந்த செட்டப் கிளவி பண்ணுற சூழ்ச்சி வலையில் சிக்கி நான் ஜெயிலுக்கு போனாலும் போகலாம். அப்படிங்கும்போது பாலாவை நம்பி எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. ஆக நான் வந்து இருந்தால் தான் அவளையும் வெளியே எடுக்கிறதுக்கோ இல்லை பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்கோ இல்லை பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கோ நான் தான் தேவை. அதுபோல் நேற்று நான் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் வேறு போட்டிருந்தேன், உங்களுக்கு காவல் தெய்வமாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி. அதை மனசில் வச்சு தான் அவள் வந்து இன்றைக்கி என்னையை கூட்டு போய் தாராபுரத்தில் திலீபா கோகுல் ரெண்டு பேரையுமே என் கையை பிடிச்சி இனிமேல் இவங்க தான் உன் தகப்பேன் அப்படின்னு சொல்லி ஒப்படைக்கிறேன். ஒப்படைச்சிட்டு அப்படியே வா, நம்ம ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம், வாய்தாவை நாளைக்கு போய் அட்டன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் சொன்னேன், நான் வர்றதெல்லாம் ரைட்டு, உன் கூட வர்றதுக்கு எனக்கு இப்போ மனசு கிடையாது, அரை மனசோடு நான் வர்றேன். ஆனால் வந்தால் இன்னொரு கண்டிஷன், நீ அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தணும், கலந்துரையாடல் நடத்தணும், கொடியேற்றணும், இந்த பேச்செல்லாம் வைக்கக்கூடாது. அங்கே வந்தால் சரக்கடிப்பேன், சரக்கடிக்கணும் எனக்கு வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்லக்கூடாது. நான் வரப்போகிறதே கிடையாது. நீ வேறு இடத்துல தங்கு, நான் வேறு இடத்துல தங்குறேன், ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ரூம் போடுற விஷயமே வேணாம். நான் கோவை கார்த்திகிட்ட சொல்லிட்டேன், எனக்கு தனியாக அவர் ரூம் போட்டு கொடுத்துருவாரு, அது எங்கங்கிறத நான் அங்கே போய் முடிவு பண்ணிக்கிறேன். உன்னையே நீ எப்பயும் வழக்கம் போல் தங்குற ஹோட்டலில் உன்னைய நான் இறக்கி விட்டுறேன், நீ அங்கே போய் இரு, நான் கிளம்பி போய் அவர் எங்கே எனக்கு ரூம் போட்டு கொடுக்குறாரோ அங்கே போய் நான் இருந்துக்கிறேன். தயவுசெய்து இந்த கண்டிஷனுக்கு நீ சம்மதம்னா உன்னைய நான் கூப்பிட்டு போகிறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சரின்னு சொல்லி சொல்லியிருக்கா. இப்போதைக்கு இதுதான் முடிவு. ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலையோ புரிஞ்சோ புரியாமலோ ஏதோ பழகிட்டோம் ரெண்டு பேரும். இந்த கடைசி நேரத்தில் இந்த முடிவில் வந்து இந்த மாற்றம் ஏற்படுங்கிறது நான் நினைக்கவே இல்லை. சுமிக்கு கூட இது தெரியாது. சுமிக்கு தெரிஞ்சால் என்னை அப்படியே காய்ச்சி மூச்சுன்னு கத்தி, இந்த பழையபடி உங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, நேற்றே ஒன்றுமே இல்லை. நான் நேற்று காலையில் கோர்ட்டு விஷயமா போய் மதுரை கோர்ட்டுக்கு போயிட்டு அப்புறம் வக்கீல்களை பார்த்துட்டு வேறு விஷயமா ஆலோசனை கூட்டம் போட போனதுக்கு நீ சூர்யா கூட தான் போய் நான் நேற்று ஆலோசனை கூட்டம் போட்டுட்டு வந்திருக்கேன், மானுவேட்டை ஆடிட்டு வந்துட்டேன்னு சொல்லி மக்கள் முன்னால் என் பேரை நேற்றே சுமி கெடுத்து விட்டுருச்சு. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையிலேயே அவர் போயிட்டார், மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிடவே வரல, அப்படி இப்படின்னு சொல்லி என்னையை பற்றி சுமி ஏகப்பட்ட அவதூறு. நான் சொல்கிறேன், சூர்யா வீட்டுக்கு போகணும்னா நான் சொல்லிகிட்டே போவேன், இது எதுக்கு உங்ககிட்ட மறைக்கணும்? அப்படி ஒன்றும் வந்து அவள் வந்து கொலை குற்றவாளியே, நான் வந்து கொலை குற்றவாளியே கிடையாதுல்ல. தாராளமாக நாங்கள் ரெண்டு பேர் பழகுனோம், பிரிஞ்சோம். இந்த 7 நாள் ஆச்சு, இப்போ வரைக்கும் எனக்கு அவளுக்கு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் கிடையாது, எந்த ஒரு மான்வேட்டையும் கிடையாது. நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கோம். கோர்ட்டு கேஸு வாய்தா வழக்குன்னு வரும்போது ஒரு இடத்துக்கு போகும்போது ரெண்டு பேரும் ஒட்டுக்க போய் தான் ஆகணும். அதுலேயும் இந்த வாரம் கோயம்புத்தூர் போகிறது வாய்தாங்கிறது முக்கியமான அது.
அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போய் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அவள் பஸ்ஸில் வர்றேன்னு சொல்லி அவள் வந்தாலும் அவளும் ஒத்துக்கிற மாட்டேங்கிறா. காருக்கு நான் டியூ பணம் கொடுத்துருக்கேன், நானும் தானே ஒரு மாதம் நீ கொடுத்தா ஒரு மாதம் நான் தர்றேன், அப்போ எனக்கு அதில் உரிமை இருக்குல்ல அப்படிங்கிறா. இப்பயுமே என்ன சொல்லியிருக்கா, நான் உன் கூட வர்றேன், ஆனால் உன் பக்கத்தில் வந்து உட்கார மாட்டேன், பின் சீட்டில் உட்காந்து வர்றேன், சரியா? ஏதோ நீ ஒரு டிரைவர், நான் வர்ற ஒரு பேசஞ்சர் அப்படி நினச்சி என்னை கூட்டு போ. வண்டிக்கு பெட்ரோல் கூட நான் போட்டுடுறேன், 1000 ரூபா வேணுமா 2000 ரூபா வேணுமா நான் தர்றேன், பெட்ரோல் கூட போட்டுடுறேன், என்னைய கூட கூட்டு போ, அவ்வளவுதான். எனக்கும் உன்னைய மாதிரி தான், முந்தி மாதிரி இல்லை. இப்போ 7 நாளாக உன்னைய பார்க்காம பிரிஞ்ச தவிப்பில் உடலில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனக்கும் வந்து ஏதேதோ செய்யுது, திடீர்னு மயக்கம் வருது, கிருகிருன்னு தலை சுற்றி கீழே விழுகிற மாதிரிலாம் ஆகுறேன். என்னால் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியல. இதே பஸ்ஸில் ஏறும் போதோ இறங்கும் போதோ டக்குன்னு தலை சுற்றி கீழே விழுந்துட்டேன்னா, ரோட்டில் விழுந்துட்டேன்னா அசிங்கம், என்னால் அலைய முடியாது. என் மேலே உனக்கு கொஞ்சமாவது இறக்கம் இருந்தால் கருணை இருந்தால் என்னை கூட்டு போ, இல்லையா உன் வழியில் நீ போ, நான் எப்படியோ பஸ்ஸில் ஏறுறேன்னு சொல்லி கீழே விழுந்து அடிபட்டு கூட சாகுறேன், என்னைய பற்றி நீ கவலைப்படாத, என் பிள்ளைகளை போய் நான் பார்க்குறத நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு மேலே உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ரொம்ப கண் கலங்கி வெக்ஸாகி போய் அப்படியே மன அமைதி இல்லாமல் அப்படியே கண்ணாமூழிலாம் உள்ளே குழி விழுந்து போய் பார்க்குறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருக்கிறான். அந்த ஒரே காரணத்துக்காக சரி அவளை நான் கூட்டு போகிறேன், என்னை எல்லோரும் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன், சரியா? சொன்னேன் அந்த மீடியா கேமு 2 நாளைக்கு முன்னால் கூட பாருங்கள், உங்களுக்கு விபூதி அடிச்சிருவார், அதை பண்ணிடுவார், இதை பண்ணிடுவாருன்னு சொல்லி ரொம்ப இது பண்ணேன். நான் சொல்கிறேன் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. எனக்கு எப்பயுமே இப்போ நான் இந்த கோயம்புத்தூருக்கு கூப்பிட்டு போயிட்டு வர்றதோடு சரி, அதுக்கப்புறம் வந்தவொடனே அவ யாரோ நான் யாரோ, ரெண்டு பேரும் பிரிகிறது பிரிகிறது தான். இப்போதைக்கு இது வந்து ஒரு தற்சமயமான ஒரு பயணம். இந்த பயணம் அத்தியாவசியமான ஒரு பயணம். இதுக்கு நாங்கள் கண்டிப்பாக போய் தான் ஆகணுங்கிற ஒரே நிர்பந்தத்தினால தான் இப்போ அவளை நான் கூட்டு போகிறேன். என்னை யாரும் கோச்சுக்கிறாதீங்க, சரியா? வந்ததுக்கப்புறம் அவள் வேற நான் வேற அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. என் குடும்பத்தோடு நான் வந்து போயிடுவேன். நேற்று நைட்டு கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் என்ன நினச்சிருப்பீங்க, சூர்யா வீட்டில் தான் நைட்டு இவர் வந்து 10 மணிக்கு 10:30க்கு இருந்திருப்பார், சுமியை வந்து சுமிக்கு ஊதி அடிச்சிருப்பாருன்னு சொல்லி நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது. நேற்றும் அப்படித்தான் லைவ் முடித்தவுடனே நேராக கிளம்பி அவங்களுக்கு என்ன தேவையோ தோசை ஊற்றி கொடுத்தாங்க, கறி குழம்பு வச்சுருந்தாங்க, சாப்பிட்டுட்டு என் பேரன் கூட விளாண்டுட்டு அதுக்கப்புறமா அவன் அவன் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டான், என் மையன் பெரியவன். அதுக்கப்புறம் நான் என் வீட்டில் தான் தூங்கினேன் நைட்டு. காலையில் தான் எந்திரிச்சு எப்பயும் போல் 6:30 7 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி வந்து குளிச்சு ரெடியாகி இந்த அவங்க முன்னால் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இதை முடித்தவொடனே அப்படியே கார் எடுத்துகிட்டு ஊருக்கு போகிறேன், கோயம்புத்தூருக்கு. யாரும் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க, இது வந்து நானாக ஏற்படுத்திக்கிட்டு கிடையாது. என்னுடைய இறக்க குணத்துக்கு இது ஒரு உதாரணம். யாராக இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்க சரி இவ்வளவு நாள் இருந்தவங்க இருந்துட்டு போகட்டும், அவள் தான் ஏதோ புத்தி கெட்டத்தனமாக நடக்கிறா, மண்டையை போட்டு செவத்தில் முட்டுறா, கொட்டையை பிடிச்சி நசுக்கிறா, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம் இருக்கட்டும். இன்றைக்கி உள்ள சூழ்நிலை என்ன, பாவமாக இருந்துச்சு, அதனால் நான் கூட்டு போகிறேன். கூட்டு போயிட்டு வந்துட்டு அவள் வேற நான் வேறு தான், இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
அதே மாதிரி ரூம் போடுறதும் ஒன்றா போட மாட்டோம். அவளுக்கு வேறு ரூமு, எனக்கு வேறு ரூமு. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தனித்தனியாக தான் இருப்போம். நான் லைவ் எத்தனை மணிக்கு எந்த ரூம்லேருந்து போடுறேங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன். அவள் தனியாக எங்கேருந்து லைவ் போடுறாங்கிறதையும் அவள் உங்களுக்கு காட்டுவாள். ஸோ எந்த ஒரு இதில் வந்து களங்கமும் கிடையாது. நான் வேறு, அவள் வேறு. இதை நல்லா புரிஞ்சுக்கங்க. மற்றதை அடுத்த வீடியோவில் நம்ம பேசலாம். 6 மணி லைவில் உங்களை நான் சந்திப்பேன். கண்டிப்பாக 6 மணிக்கு கோயம்புத்தூரில் வீடியோ லைவோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.